விஷயம் இருக்கு. என்னன்னா, பாலஸ்தீன்ல அந்த மக்களுடைய பாஷை என்ன, என்ன பாஷை அவங்க பேசுனாங்க? ஈசா நபி இருக்கும்போது அந்த மக்கள் என்ன பாஷை பேசுனாங்க? இப்ராஹிம் நபி பேசின பாஷை வேற, அது இப்ரானி பாஷைன்னு சொல்லுவாங்க. இப்ராஹிம் நபி பேசின பாஷை வேற, அது ஹிப்ரு, இந்த மாதிரி இப்ரானின்னு சொல்லுவாங்க. வேற வேற பாஷைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு படையெடுப்பு வந்துச்சு அப்படின்னா வெளியூர்காரங்க வருவாங்க, அவங்க ஆட்சி மொழியும் வரும், அது உங்களை டாமினேட் பண்ணி விட்டு உங்க லாங்குவேஜும் மாற்றி விட்டு போயிடும். இது மாதிரி கண் அந்த டைம்ல கரண்ட் சுச்சுவேஷன்ல யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனுடைய பாஷை கிமு இரநூத்தி ஐம்பதுல அரமாய்க் சிரியாக்குன்னு ஒரு பாஷை தான் இருந்துச்சு. இந்த செல்யூடிஸ் செல்யூசீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் வந்து அவங்கள ஜெயிச்சு அங்கே ஆட்சி பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, சிரியாக் நல சிரியாக் மொழி தான் என்ன பேசுனாங்க அந்த மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு என்ன பேசுறாங்க பாலஸ்தீன்ல? யூதர்கள் அந்த யாஜூஜ் மாஜூஜ் இல்லாத மற்றவர்கள் என்ன பேசுறாங்க? அரபிகள் பேசுறாங்க. ஆனால் அவங்களுடைய பூர்வீகம் அரபி பாஷை கிடையாது. இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து அவங்க அரபி பேசல. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, சிரியாவுடைய அந்த சிரியா, அதாவது சிரியாக்குங்கிற அந்த பாஷை வந்து அந்த பாஷை வந்து இவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. யாரு? ஈசா நபி வரும்போது. அப்போ அந்த கிதாப் எப்படி இருக்கும், எந்த கிதாப் எந்த மொழியில இறங்கி இருக்கும், அதில் தான் இருக்கும். ரோம் படையெடுப்பின் போது அப்புறம் என்ன ஆகுது, கிரேக்கமும் என்ட்ரி கொடுக்குது. எதுக்குள்ள? பாலஸ்தீனுக்குள்ள கிரேக்க மொழியும் உள்ள. அப்போ கிரேக்க மொழி கிரீக்ல கிரீஸ்லேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி இங்கே வர்றாங்க. அப்போ இந்த கிபி எழுபதுல பார்த்தீங்கன்னா டைட்டஸ் வந்து படையெடுத்து வர்றான். அதாவது ஈசா நபியுடைய அந்த உயர்த்தப்படுதலுக்கு அப்புறம் எழுபது வருஷம் கழிச்சு அந்த அவங்க கிளர்ச்சி பண்ணி அந்த உள்ள வரான் இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வந்து அவன் படையெடுத்து அந்த மக்கள்கிட்ட பேசும்போது என்ன மொழியில பேசுறான், கிரேக்கத்தில் பேசுறான். அங்கே இருக்கிற மக்களுக்கு அது புரியல. ஸோ அந்த மக்களுடைய பாஷை வேறையா இருக்கு, கிரேக்கர்களுடைய பாஷை வேறையா இருக்கு. அப்போ சிரியாக்கு தான் மக்களுடைய பேசுற வழியா இருக்கு. ஆனா நான்கு சுவிசேஷமும் எதுல இருக்கு? கிரேக்கத்துல இருக்கு. இப்போ நான்கு சுவிசேஷமும் எதுல இருக்கு? கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ என்சைக்ளோபீடியால வந்து ஒரு குறிப்பு வந்து கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரு பைபிளுடைய ஒரு ஆராய்ச்சியாளர் அவர் எழுதுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பைபிள் எழுத்தாளர்கள் கூடுதலாக விளக்கங்களை சேர்த்துறதும் நீக்கிறதும் இது தொடர் கதையாக நடந்துகிட்டே இருந்தது, இது ஒரு நன்மையான செயல்னு சொல்லி அந்த காலத்துல அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அப்போ என்ன விஷயம்னா, இந்த மொழி மாற்றம் இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்ததுனால ஈசா நபி சொன்ன அந்த வசனம் என்ன ஆயிருச்சு, மாற்றப்பட்டுருச்சு. அதோடைய மீனிங் மாற்றப்பட்டுருச்சு. அதோடைய அதே பேரை சொல்லியே சொல்லியிருக்கிறாங்க, அகமதுனே சொல்லியிருக்கிறாங்க. அது அகமதை வந்து இவங்க மொழியா மாத்திட்டாங்க. ஒரு பேரை மொழியா அது வேற ஒரு கண் பேரை டிரான்ஸ்லேஷன் பண்ணீங்கன்னா அது வில்லங்கமா போயிடும். பேரை ஹசன்னு சொல்லாம அழகானவர் வருவார் அப்படின்னு பார்த்தா ஆள் ஒரு மாதிரியா இருப்பான். புரியுதா? ஹசன் வருவார் உட்காருங்க அப்படிங்கிறதுக்கு பதிலாக அழகானவர் வருவார்னு பார்த்தா ஆள் சொன்னது இவன் ஒரு மாதிரியெல்லாம் இருக்கிறான் அப்படின்னு மாதிரி போயிடும். அப்போ அது மாதிரியான ஒரு விஷயம் நடந்துருது. அப்போ அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்ப முந்நூறு வருடங்கள், அதாவது அந்த ஆரம்ப முந்நூறு வருட தப்சீர்கள் இருக்குல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா உமர் லியானு கால காலத்துல படையெடுத்து முஸ்லீம்கள் அங்கே போய் தங்கிட்டது. உமர் லியானு அந்த அந்த படையெடுப்புலேயே போய் அங்கே முஸ்லீம்கள் போறாங்க இல்லைங்க, அவங்க போய் அங்கே இருந்து அங்கே அவங்களோட கலந்து வாழ்ந்தாங்க.